அறிக்கை எழுதுதல். ஒரு விடயம் அல்லது நிகழ்வு பற்றிய பல அம்சங்களையும் ஒழுங்காக நிரற்படுத்தி மேலதிகாரிக்கோ சபையினருக்கோ சமர்ப்பிக்கும் பொருட்டு தெளிவாகவும் சுருக்கமாகவும் எழுதப்படுவது அறிக்கை எனப்படும். அறிக்கை எழுதப்படும் சந்தர்ப்பங்கள். ஒன்று. வாசித்த புத்தகம் பற்றிய அறிக்கை. இரண்டு. இலக்கிய மன்றங்களின் கூட்டறிக்கை, ஆண்டறிக்கை. மூன்று. பாடசாலை சனசமூக நிலைய ஆண்டறிக்கை. நான்கு. செயற்திட்டம் நிகழ்வு நிகழ்ச்சி பற்றி சமர்ப்பிக்கப்படும் விசேட அறிக்கை. ஐந்து. பிரச்சினைகள், குழுநிலைகள், வாய்ப்பு வசதிகள், எதிர்பாராத சம்பவங்கள் பற்றி ஆராய்ந்து சமர்ப்பிக்கப்படும் அறிக்கை. ஆறு. அரச திணைக்களங்கள் அல்லது கூட்டுத்தாபனங்கள் போன்றவற்றின் கருமக்கூறுகள் பற்றி திணைக்கள தலைவருக்கு சமர்ப்பிக்கப்படும் முன்னேற்ற அறிக்கை. ஏழு. வெளிக்கள் பயணங்கள் பற்றிய அறிக்கை. எட்டு. பரிசோதனைகள் பற்றிய அறிக்கை. ஒன்பது. வானொலி நிகழ்ச்சிகள் பற்றிய அறிக்கை. பத்து. சொற்பொழிவுகள் பற்றிய அறிக்கை. விதிமுறையாக எழுதப்படும் அறிக்கைகளில் காணப்படும் பொதுவான அம்சங்கள். ஒன்று. அறிக்கை இன்னாருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது என்பது. இரண்டு. அறிக்கை எப்பொருள் பற்றியது என்பதை குறிக்கும் தலையங்கம். மூன்று. ஒரு விடயம் பற்றிய பல அம்சங்களையும் ஒழுங்காக நிறைப்படுத்தி எழுதுதல். நான்கு. அறிக்கை எழுதும் நோக்கத்திற்கேற்ப அவற்றை பந்தி பிரித்து தலைப்பிட்டு எழுதுதல். ஐந்து. எழுதுபவரின் ஒப்பம், பதவி, எழுதப்பட்ட இடம், திகதி ஆகியனவும் எழுதப்பட வேண்டும். அறிக்கை எழுதப்படும் படிமுறை. ஒன்று. தகவல் திரட்டுதல். விடயத்தை கலந்தாலோசித்தல், செவிமடுத்தல், செவ்விகா. இரண்டு. தகவல்களை நிரற்படுத்தல், முக்கிய அம்சங்களை தேர்ந்தெடுத்தல். மூன்று. அவற்றை ஒழுங்குபடுத்தி பரிசீலனை செய்தல். நான்கு. அறிக்கை எழுதும் நோக்கத்திற்கேற்ப அவற்றை பந்தி பிரித்து உபதலைப்பிடல். ஐந்து. சுருக்கமாக தெளிவாக தர்க்கரீதியாக எழுதுதல். ஆறு. இறுதியில் வேண்டிய தீர்வை சுட்டிக்காட்டல். அறிக்கை யாருக்கு, யாரால், எப்போது, எதை பற்றி எழுதப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிட வேண்டும். அறிக்கை எழுதுவதனால் கிடைக்கும் நன்மைகள். ஒன்று. கடந்த நிகழ்ச்சிகளை தொடர்புபடுத்தலுக்காக அறியத் தருவதற்கு பயன்படும். இரண்டு. குறிப்பிட்ட ஆண்டொன்றில் குறித்து நிறுவனம் ஒன்று நிலைநாட்டிய சாதனையை தெரியப்படுத்துவதற்கு பயன்படும். மூன்று. செயற்திட்டம் ஒன்று எவ்வாறு எந்தளவிற்கு நிறைவேற்றப்பட்டது என்பதை அறிவதற்கு பயன்படும். நான்கு. பிரச்சினைகள், சம்பவங்கள் பற்றிய காரணங்களை அறிவதற்கு பயன்படும் தரவுகளை இனங்காண்பதற்கு பயன்படும். ஐந்து. தரவுகளை இனங்காண்பதற்கு பயன்படும். உதாரணம்.
பாடசாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழா பற்றிய அறிக்கை. சட்டகம். பிரதம அதிதிகள் அழைத்து வரப்படல். நிகழ்வுகள் ஆரம்பம். பாடசாலை அதிபரின் உரை. நடைபெற்ற நிகழ்வுகள். பிரதம அதிதியின் உரை. பரிசளிப்பு வைபவம். நன்றியுரை. நிகழ்வுகள் நிறைவு.